இன்றைய உணவு. யாரோ ஒருவர் என்னை தொட்டார், என்னிடமிருந்து வல்லமை வெளியேறியதை உணர்ந்தேன் என்றார் இயேசு. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 8 அருள்வாக்கு 46. அன்பிற்குரியவர்களே, இறை நம்பிக்கையாளனின் செயல்பாடுகள், பக்தி முயற்சிகள் அனைத்தும் வெளி உலகத்திற்கும் தெரிய வந்ததால் அவன் எங்கு சென்றாலும் யாரை சந்தித்தாலும் ஏதோ ஒரு காரியம் நிறைவேற, போராட்ட நிலை மாறி அமைதி தோன்றிட எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சிலர் கேட்பதுண்டு. அந்த நம்பிக்கையாளன் தன்னிடம் வேண்டி கேட்டவற்றை தன் மனத்தினை இதயத்தை இருப்பிடமாக தங்கி வாழுகின்ற இறைவனும் கேட்பார் என்ற நம்பிக்கையில் அவனது பதிலும், கவலைப்படாதீர்கள், கடவுள் பார்த்து கொள்வார், கவலைப்படாதீர்கள், கடவுள் வழி நடத்துவார், கடவுள் குணமளிப்பார் என்பதாகவே இருந்தது. யாரோ ஒருவர் தன் வழியாக எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று கேட்கும் பொழுதே அவனுள் இருந்து தூய ஆவியானவர் அருள் வெளிப்படுவதை அவனாலும் உணர முடிந்தது. இயேசு ஆண்டவர் தம் பணி வாழ்வில் எண்ணற்றோரை தொட்டு குணமளித்தார். அவரை தொட்டவரும் அவர் ஆடையை தொட்டதால் குணம் பெற்றோரும் உண்டு என்பதன் வெளிப்பாடே யாரோ ஒருவர் என்னை தொட என்னிடமிருந்து வல்லமை வெளியேறியது என்பதாகும். யாரோ ஒருவர் எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று கேட்டிட அவரும் இயேசுவை தொட்டவர் ஆகின்றார். எல்லா அருளும் நிறைந்த கடவுள் இயேசு கிறிஸ்துவுக்குள் என்றும் நிலைக்கும் தம் ஆட்சியில் பங்கு கொள்ள உங்களை அழைத்திருக்கிறார். அவரது வல்லமை என்றென்றைக்கும் உள்ளது. 1 பேதுரு அதிகாரம் 5 அருள்வாக்குகள் 10, 11. எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என யார் கேட்டாலும் வேண்டிக் கொள்கிறேன் என்ற பதில் இறை இயேசுவின் வல்லமையாய் வெளிப்பட்டு பலருக்கும் நன்மையை தோற்றுவிக்கிறது என்று நம்பிக்கை கொண்டவர்களாய் நம் செயல்பாடுகள் அமைந்திட இன்றைய நாள் இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.